இந்த எஸ்எஸ்கே வலை விரிச்சது தெரியாம நம்ம இலக்கியாவும் ஜானகியும் இப்போ வசமா போயிட்டு அவங்களோட இடத்துல சிக்கிக்கிட்டாங்க. அதாவது எப்படா வந்து போய்னா இலக்கியாவை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆல்ரெடியே இந்த எஸ்எஸ்கே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இலக்கியாவோட கதையை முடிச்சா போதும், அதுக்கப்புறம் கௌதம் ஜெயிலில் இருந்தா என்ன, வெளியே வந்தா என்ன, அவன் வெளியே வந்தாலும் ஜெயிலில் இருக்க மாதிரி தானே, கடைசியில் அவன் பைத்தியக்காரனா அலைவான் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவை தீர்த்து கட்டுறதுக்காக எஸ்எஸ்கே இப்போ ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன ஃபோனில் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சி அது உண்மைன்னு நினச்சி, அதாவது நம்ம நாகுவும் கார்த்திக்கும் போரூரில் இருக்கக்கூடிய இந்த எஸ்எஸ்கேவோட அவங்க கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்காங்க, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்குறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் இப்போது நாகு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே வந்து கடத்தி வச்சிருக்கிறது வந்து தெரிய வருது. அப்படி தெரிய வந்ததுக்கப்புறமா எதுக்காக எஸ்எஸ்கே அப்படின்னா அப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் இலக்கியாவும் நம்ம ஜானகியும் பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. என்ன இலக்கியா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக்கையும் நாகுவையும் தேடி வந்திருக்க போல இருக்கு, என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் உங்களை காப்பாற்றுறது யாராலையும் முடியாது. ஆமாம், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கடத்தினேன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாகுவையும் நான் தான் கடத்தி வச்சுருக்கேன். அதாவது என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த விஷயத்த சும்மா விட போகிறது கிடையாது. அதாவது உங்களோட கதையை முடிக்க போகிறேன், உங்களோட கதையை முடித்தா அங்கே கௌதமுக்கு வலிக்கும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவுக்கு இதுதான் ஒரே வழி, வேறு வழி கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சி நம்ம இலக்கியாவையும் ஜானகியும் கொலை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பயத்திலேயே இருந்துட்டு இருந்த நம்ம இலக்கியா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. மிஸ்டர் எஸ்எஸ்கே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நாங்கள் தான் வந்து உங்ககிட்ட வசமாக சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அதுதான் கிடையாது, நீ தான் எங்ககிட்ட நீ வசமாக சிக்கிக்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியா, உனக்கு என்ன மண்டையில் மூளை இருக்கா, மூளைகளை கலங்கி போச்சா என்ன, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? இது என்னோட இடம், என் இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, இங்கேயே உன்னை கொன்னுட்டு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே அதாவது இங்கே எஸ்எஸ்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரேவதி ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே சொல்லும்போது அவங்க லைனில் தான் இருந்தாங்க இந்த எஸ்எஸ்கே என்ட்ரி கொடுக்குற வரைக்குமே. அதுக்கப்புறமும் லைனில் தான் இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து காதில் வச்சிருக்கிறதுனால, இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் போலீஸ் படையோடு அங்கே வந்து இறக்குறேன், நீ கவலையப்படாத, அந்த எஸ்எஸ்கேவோட கதையை இன்றைக்கே நம்ம முடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக இந்த எஸ்எஸ்கே பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு சைலண்ட்டாக இருந்தாங்க. எதுக்காக அந்த சைலண்ட்டு, எதுக்காக அந்த கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதிரி வந்து பண்ணாங்க. கடைசியில் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்த போலீஸ் இந்த எஸ்எஸ்கேவையும் அரெஸ்ட் பண்ணிடுது. நம்ம இலக்கியா ஜானகி இவங்களையும் காப்பாற்றிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.